Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த அழகிய வெள்ளிக்கிழமையை எனக்கு அளித்ததற்கு நன்றி. நான் உம்மை எப்போதும் சார்ந்து இருப்பதை எனக்கு உணர்த்தியதற்கு நன்றி. என் பலவீனங்களை புரிந்து கொள்ளவும் அவற்றை சரிசெய்யும் வலிமையை கொடுக்க வேண்டுகிறேன். இந்த நாள் முழுவதும் என்னையும் என் குடும்பத்தினரையும் பாதுகாத்து வழிநடத்துமாறு உம்மை வேண்டுகிறேன். அனைத்து தடைகளையும் சோதனைகளையும் தாண்டி வெற்றி பெற எனக்கு உதவும். என் மனம் அமைதியையும், என் இதயம் அன்பையும், என் ஆத்மா சமாதானத்தையும் அடையட்டும். இன்று நான் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் நான் கருணையையும் அன்பையும் இரக்கத்தையும் வழங்க உதவும். என் செயல்கள் அனைத்தும் உனக்கு மகிமையை கொண்டு வருவதாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.